ஒரு விஷயத்தில் தெளிவான முடிவை எடுத்து விட்டார். நம்ப தகுந்த வட்டார செய்தி. நாம இதை தான் தலையால அடிச்சுக்கிட்டு இருந்தோம் நாலு நாளா. நாம பேசுனது அந்த வடிவேலு சொல்லுவார்ல அரசு படத்துல, நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுச்சு, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படி. அந்த மாதிரி நாம பேசுனது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ விஜய் அவர்களோட காதுக்கு கேட்டிருக்கு. விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் கரம் கோர்க்க தயாராகிவிட்டார். இருவரும் தொலைபேசியில் பேசி முடிக்கப்பட்டும் விட்டது. சில சீட்டு எண்ணிக்கை அப்படிங்கிறது இன்னும் முடிவு செய்யப்படலை. ஆனா அதுக்குள்ள சில பேர் நாற்பது சீட்டு, ஐம்பது சீட்டு, நூறு சீட்டு, துணை முதல்வர் அப்படின்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே பேசப்படலை. கூட்டணி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னா குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் பிஜேபியை தொடர்ந்து எதிர்த்து பேசிட்டு எப்படி நாம் இந்த கூட்டணிக்கு வர்றது அப்படிங்கிற ஐயம் விஜய் அவர்கள்ட்ட இருந்துச்சு. அது பிஜேபி கூட்டணியில நாம போகவே கூடாதுங்கிற எண்ணமும் இருந்தது. இது எல்லாத்தையும்